மக்கள் திலகம், புரட்சித் தலைவர், பொன்மனச் செம்மல் என அழைக்கப்படும் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு முன்னாள் அமைச்சர் சண்முகநாதன் மாலை அணிவித்து மரியாதை. அதிமுக கழக நிறுவனத் தலைவரும் முன்னாள் முதல்வரும் பாரத ரத்னா புரட்சித் தலைவருமான எம்ஜிஆரின் 38வது நினைவு நாளை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தூத்துக்குடி டூவிபுரத்தில் உள்ள மாவட்ட கழக அலுவலகம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கழகச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ்பி சண்முகநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்ய இருக்கின்ற காரணத்தால் கழக தோழர்கள் அத்தனை
தொடர்ந்து தூத்துக்குடி பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் அமைந்துள்ள புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவச் சிலைக்கும் தூத்துக்குடி மத்திய வடக்கு பகுதி அலுவலகத்தில் பகுதிச் செயலாளர் ஜெயகணேஷ் ஏற்பாட்டில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மாவின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மீண்டும் 2026இல் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் வழியில் மீண்டும் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கழக ஆட்சி அமைத்திட வேண்டி வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, முன்னாள் மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் சுதாகர், மாநில வழக்கறிஞர் அணி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் பிரபு, மாவட்ட இளைஞர் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரண ராஜா, மாணவர் அணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் பிரிவு மாவட்ட செயலாளர் நிலாச்சந்திரன், பகுதி செயலாளர்கள் முருகன், ஜோசிய ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.